கொஞ்சம் மைக்கை படுக்க போடுங்க சார். அப்படி வைங்க.
போலாமா? அன்பு ஊடக நண்பர்களுக்கு வணக்கம். நெல்லையிலே ஒரு திருமண நிகழ்ச்சிக்காக இங்கே வருகை தந்திருக்கின்றேன். சமீப காலத்தில் தமிழ்நாட்டில் அனைத்து தரப்பு மக்கள், குறிப்பாக அரசு ஊழியர்கள்,
வெங்கடண்ண லோகோ,
ஆசிரியர்கள்,
வெங்கடண்ண,
துப்புரவு பணியாளர்கள்,
வெங்கடண்ண லோகோ.
மருத்துவர்கள், செவிலியர்கள், மாணவர்கள், பெற்றோர்கள், பெண்கள் போன்றவை போராடி கொண்டிருக்கின்றார்கள். திமுக அரசை எதிர்த்து போராடி கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுடைய நீண்ட நாள் கோரிக்கையை நிறைவேற்ற வேண்டும் என அன்றாடும் போராடி கொண்டிருக்கின்றார்கள். இன்று கூட இடைநிலை ஆசிரியர்கள் சம வேலை சம ஊதியம் வேண்டும் என்று போராடி அரசு அவர்களை கைது செய்திருக்கிறது. அதே போன்று துப்புரவு பணியாளர்கள் நீண்ட நாட்களாக சென்னையிலே போராடி கொண்டு இன்று அவர்களையும் கைது செய்து கொண்டிருக்கிறது சர்வாதிகாரியான திமுக அரசு. தமிழ்நாட்டிலே ஆட்சி நடைபெறவில்லை. ஒரு சர்வாதிகாரத்தனமான ஒரு நிலை இருக்கிறது. இவர்கள் தேர்தலுக்கு முன்பு எத்தனையோ வாக்குறுதிகளை கொடுத்தார்கள், பொய் வாக்குறுதிகளை கொடுத்தார்கள். 5 ஆண்டு முடிகின்ற வேளையிலே எதையும் நிறைவேற்றவில்லை. அரசு ஊழியர்களுக்கு பழைய ஓய்வூதியம் கொடுப்போம் என்று சொன்னார்கள், கொடுக்கவில்லை. அதே போன்ற இடைநிலை ஆசிரியர்களுக்கு சம வேலை சம ஊதியம் வழங்குவோம் என்று சொன்னார்கள், வழங்கவில்லை. 15,000 செவிலியர்களுக்கு நிரந்தர வேலை கொடுப்போம் என்று சொன்னார்கள், கொடுக்கவில்லை. அவர்கள் போராடி கொண்டிருக்கின்றார்கள். உதவி பேராசிரியர்கள் 10,000 பேருக்கு நாங்கள் வேலை கொடுப்போம் என்று சொன்னார்கள், வேலை கொடுத்ததோ வெறும் 1000 பேருக்கு தான்.
இப்படி அனைத்து தரப்பு மக்களும் அனைத்து உழைக்கின்ற வர்க்கமும் திமுக அரசை எதிர்த்து கடுமையான போராட்டங்களை நடத்தி வருகிறது. மக்கள் மிகுந்த கோபத்தில் இருக்கின்றார்கள். வருகின்ற தேர்தல் அந்த கோபம் மக்கள் வெளிப்படுத்துவார்கள். திமுக படுதோல்வி அடையும், இது உறுதி. அதே வேளையிலே தமிழ்நாட்டில் நடந்து கொண்டிருக்கின்ற ஒரு மோசமான ஒரு ஆட்சி, திமுக ஆட்சி வருவதற்கு முன்பு 5 ஆண்டுகளுக்கு முன்பு தமிழ்நாட்டினுடைய நிர்வாக கடன், மொத்த கடன் கிடையாது, நிர்வாக கடன் 4,30,00,000, சாரி 4,30,000 கோடி. இன்று தமிழ்நாடு அரசின் நிர்வாக கடன் 9,55,000 கோடி. இந்த 5 ஆண்டு காலத்திலே இரு மடங்கான தமிழ்நாட்டினுடைய அரசினுடைய கடன். சுதந்திர இந்தியாவில் எந்த மாநிலத்திலையும் 5 ஆண்டுகளில் அந்த கடன் இரண்டாக, அதாவது டபுளாக வந்தது கிடையாது. அது மட்டுமல்ல, இந்தியாவிலே அதிக வட்டி கட்டி கொண்டிருக்கின்ற மாநிலம் தமிழ்நாடு. ஆண்டுதோறும் 62,000 கோடி வட்டி கட்டி கொண்டிருக்கிறது. இன்னும் சொல்ல போனால் தமிழக மக்கள் மீது, ஒவ்வொரு நபர்கள் மீது, தமிழ்நாட்டில் வாழ்கின்ற ஒவ்வொரு நபர் மீது கிட்டத்தட்ட 1,20,000, அதாவது 1,20,000 ரூபாய் கடன் வாங்கி கொண்டிருக்கிறது தமிழக அரசு. இப்படி ஒரு மோசமான நிர்வாகம் எது இருக்குன்னு நம்ம பார்த்தது கிடையாது. அதாவது நிர்வாகத்துக்கு கடன் வாங்கலாம், கடன் இல்லாம கடன் வாங்காம அரசு நடத்த முடியாது, அது வேற. ஆனால் அந்த கடனை மூலதன செலவுக்கு தான் கடன் வாங்கணும். கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சர்னு இருக்கு அதுல, அதுக்கு கடன் வாங்கி கட்டுமானத்திற்கு கடன் வாங்கணும். ஆனால் தமிழ்நாடு அரசு அன்றாட நிர்வாகத்திற்கு கடன் வாங்கி கொண்டிருக்கிறது. இதுல என்ன தெரியுதுன்னா, இவங்களுக்கு நிர்வாகம் செய்வதற்கு தகுதி இல்லை. இப்போ ஒரு உதாரணம் நான் சொல்றேன். ஒருத்தர் வீடு கட்டுறதுக்கு கடன் வாங்குறாருன்னா அது தப்பு கிடையாது. ஆனா அந்த வீடு நடத்துறதுக்கு, அன்றாடம் சாப்பிடுறதுக்கு, ட்ரெஸ் வாங்குறதுக்கு, சாப்பாடு வாங்குறதுக்கெல்லாம் போய் கடன் வாங்கி அது அப்படி வாங்குறது வந்து அது தப்பு. தமிழ்நாடு அரசு இப்படிதான் வாங்கிட்டு இருக்கு, கடன் வாங்கிட்டு இருக்கு. சம்பளம் கொடுக்கறதுக்கு, ஊதியம் கொடுத்து கடன் வாங்கி ஊதியம் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. அப்புறம் எதுக்கு ஏன் நிர்வாகம் பண்றீங்க? எதுக்கு வரி வாங்குறீங்க? எல்லா விலைவாசியும் ஏத்திட்டீங்க, போக்குவரத்து ஏத்திட்டீங்க, விலையை ஏத்திட்டீங்க, மின்சார கட்டணத்தை ஏத்திட்டீங்க, சொத்து வரியை ஏத்திட்டீங்க, குடிநீர் வரியை ஏத்திட்டீங்க, பால் வரியை ஏத்திட்டீங்க, எல்லா வரியும் ஏத்திட்டு அப்புறம் இவ்வளோ கடனை வாங்கி என்னதான் பண்ணிருக்கிறீங்க நிர்வாகம்? ஸ்டாலின் அவர்களே, உங்க நிர்வாக திறமை என்ன எங்களுக்கு புரியல. மின்சார வாரியம் சமீபத்துல ஒரு அறிக்கை, அதுல பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுல தமிழக அரசு அதாவது மின் தேவைகளுக்காக கிட்டத்தட்ட 14,000 கோடி யூனிட் மின்சாரத்தை வந்து வாங்கியிருக்கிறாங்க. அதுல 2600 கோடி மின் தேவைகள் வந்து தமிழ்நாடு அரசு சொந்தமா அவங்க மின் தேவைக்கு அவங்க உற்பத்தி செஞ்சிருக்கிறாங்க. அதாவது 14,000 கோடி யூனிட் மின்சாரத்துல தமிழ்நாடு அரசினுடைய பங்களிப்பு வெறும் 2600 கோடி. இதுல பாத்தீங்கன்னா எவ்வளவுன்னா கிட்டத்தட்ட 18%. எனக்கு புரியல. இந்தியா விடுதலை அடைஞ்சு கிட்டத்தட்ட 78 ஆண்டுகள். தமிழ்நாட்டில் வந்து மின்சார வாரியம் தொடங்கி 1957 தொடங்கினாங்க. 73 ஆண்டுகள்ல நீங்க வந்து இது வரைக்கும் 18% தான் தமிழ்நாடு அரசு மின்சார திட்டங்களை நீங்க கொடுத்திருக்கிறீங்கன்னா வெக்கக்கேடு. நீங்க எதுக்கு ஏன் நிர்வாகம் பண்றீங்க? இதுல நாங்க இத்தனை முறை ஆட்சிக்கு வந்தோம், இவ்வளவு நாள் ஆட்சியில இருக்கிறோம், என்ன அர்த்தம்? அப்போ என்ன அர்த்தம்னா வேண்டுமென்று நீங்க மின்சாரத்தை தயாரிக்க விரும்பவில்லை உங்களுக்கு. ஏன்னா தனியாரிடம் பெறுவதற்கு நீங்கள் கையூட்டு லஞ்சம் பெறத்துக்காக தான் நீங்க வேணுமே தமிழ்நாடு அரசு மின்சாரம் உற்பத்தி செய்யாம இருக்கிறீங்க. நீங்க திமுக அரசு 5 ஆண்டு காலத்துல ஒரு யூனிட் கூட புதிய திட்டங்கள் மூலமாக மின்சாரத்தை தயாரிக்கல திமுக அரசு. ஒரு யூனிட் கூட தயாரிக்கல 5 வருஷத்துல. ஏன்னா அரசு மின்சாரத்தை தயாரிச்சா ஒரு யூனிட் வந்து 3 ரூபாயில இருந்து 3000 ரூபாய்க்கு பெருமானது உற்பத்தி செய்கின்ற செலவாகுது அரசு தயாரிச்சா. ஆனா தனியார்கிட்ட இவங்க எவ்வளவு தெரியுமா வாங்குறாங்க? 7 ரூபாயில இருந்து 15 ரூபாய் வரைக்கும் யூனிட். அந்த லஞ்சம் வாங்குறதுக்காக இவங்க வேண்டும் என்று மின்சாரத்துறையில நட்டத்துல இயங்குறதுக்கு காரணம் இப்ப இந்த ஆண்டு மட்டும் 75,000 கோடி ரூபாய்க்கு மின்சாரத்தை வாங்கியிருக்கிறாங்க. 75,000 கோடிக்கு. அதுல தமிழ்நாடு அரசுடைய உற்பத்தி வெறும் 18% தான். இது எவ்வளவு ஒரு மோசடி இது. ஆக நிர்வாகம் இவங்களுக்கு தெரியல. அடுத்தது கனிம வள கொள்ளை. நான் கடந்த முறை 100 நாள் அந்த நடைபயண நேரத்துல கூட சொன்னேன் நான். அதுவும் தென் மாவட்டம், குறிப்பாக திருநெல்வேலி மாவட்டம், தென்காசி மாவட்டம், குமரி கன்னியாகுமரி மாவட்டம், இந்த 3 மாவட்டத்துல மோசமான கனிம வள கொள்ளை நடைபெற்று கொண்டிருக்கிறது. சமீபத்தில் தமிழக அரசு சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஒரு செய்தியை கொடுத்து சொல்லியிருக்கிறாங்க. அதுல என்னன்னா 1439 முறைகேடாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற கனிம வள குவாரிகள் அரசே ஒத்துக்கிட்டு இருக்காங்க. 1439 குவாரிகள் தமிழ்நாட்டில் அனுமதி இல்லாமல் முறைகேடாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்று சொல்லியிருக்கிறது தமிழ்நாடு அரசு. அப்ப என்ன நடவடிக்கை எடுத்தீங்கன்னா எதுவும் நடக்கல, எடுக்கல. இவர்கள் மீது என்ன நடவடிக்கை எடுத்தீங்கன்னா இது வரைக்கும் எந்த நடவடிக்கையும் எடுக்கலன்னு கோர்ட்ல சொல்லியிருக்கிறாங்க. நான் சொல்லியிருக்கிறேன், இங்க ஒரு பெரிய காட்ஃபாதர் இருக்கார். அந்த காட்ஃபாதர் தான் எல்லாத்துக்கும் பாதுகாப்பு. இன்னும் 2 மாசம் தான், அதெல்லாம் உங்களுக்கு தெரியும்.
யார் சார் காட்ஃபாதர் சொல்லிடலாமா?
அதெல்லாம் நான் சொல்றேன்.
ஓப்பனா சொல்லிடலாமா?
அதெல்லாம் நான் சரி இல்லை, நான் பதில் நான் முடிச்சிடறேன், இருங்க, நான் முடிச்சிடறேன்.
இல்ல இல்ல எதுக்குமே இல்ல எது இல்ல இல்ல ஒரு நிமிஷம், எது
உங்க கேள்வி எல்லாம் கேட்டுங்க, நான் முடிக்கிறேன். முதல்ல இன்னும் சொல்லணும், நிறைய இருக்கு சொல்லணும். அதனால அப்படி மோசமான ஒரு ஆட்சி இங்க தமிழ்நாட்டுல லஞ்சம் ஊழல் எல்லாத்துலயும் இப்ப பாத்தீங்கன்னா மணல் கொள்ளை, அதுல கிட்டத்தட்ட 4500 கோடின்னு சொல்லிட்டு இடி வந்து தமிழ்நாடு அரசுக்கு ஒரு அறிக்கை தாக்கல் பண்ணிருக்கிறாங்க. அது மட்டும் இல்ல, டாஸ்மாக்ல ஒரு அறிக்கை தாக்கல் பண்ணிருக்கிறாங்க தமிழ்நாடு என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட். இது வரைக்கும் விசாரணை நடத்தல. விசாரணை நடத்தாம அது தப்புன்னு சொல்லிட்டு உச்ச நீதிமன்றம் போயிருக்கிறாங்க. நீங்க உண்மையிலே உங்களுக்கு நேர்மையான ஒரு ஆட்சி இருந்ததுன்னா அமலாக்க பிரிவு அவங்க கொடுத்த அறிக்கையில நீங்க ஒரு அடிப்படை விசாரணையை நடத்திருக்கணும். எல்லா துறைகளிலும் ஊழல் லஞ்சம்னா நிச்சயமா மக்கள் பார்த்துட்டு தான் இருக்கிறாங்க. இன்னும் 2-3 மாசம் இப்ப அதாவது ஒரு அலை, திமுக எதிரான ஒரு அலை வீசி கொண்டிருக்கிறது. இந்த அலை தேர்தல் நேரத்திலே ஒரு சுனாமியாக, பேரலையாக மாறி திமுக ஆட்சியை அகற்றி நிச்சயமாக வருகின்ற தேர்தலில் எங்கள் கூட்டணி, அதாவது எங்கள் கூட்டணி என்றால் இன்னும் ஒரு சில வாரங்களில் நாங்கள் ஒரு மெகா கூட்டணி அமைக்க இருக்கின்றோம். நல்ல ஒரு பெரிய கூட்டணி, மக்கள் விரும்புகின்ற ஒரு கூட்டணி அமைக்க இருக்கின்றோம். இந்த கூட்டணி, எங்கள் கூட்டணி நிச்சயமாக ஆட்சிக்கு வரும். திமுக ஆட்சியை அகற்றி எங்கள் கூட்டணி ஆட்சிக்கு வரும். அதற்கு மக்கள் தயாராக இருக்கின்றார்கள். மீண்டும் சொல்கின்றேன், அனைத்து தரப்பு மக்கள், இப்போ திருநெல்வேலியில தான் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 2-3 வாரத்துக்கு முன்பு 9வது படிக்கின்ற மாணவிகள் மது அருந்துகின்ற காட்சியை நம்ம பார்த்தோம். அது பார்க்கிறப்ப என்னால பார்க்க கூட முடியல. குழந்தைகள் 9வது படிக்கிறதா என்னை பொறுத்த வரைக்கும் அவங்களாம் குழந்தை, அவங்க மது அருந்துகின்ற காட்சி. இதுதான் திராவிட மாடலா? இதுதான் திமுக ஆட்சியா? வெக்கங்கெட்ட ஆட்சியா? அதெல்லாம் முதலமைச்சர் இதுக்குதான் இப்ப தினம் பேசிட்டு இருக்கிறாரா? இதுதான் நிர்வாகம் பண்றாரா? அப்போ என்ன நிலையில இருக்கு தமிழ்நாடு? எங்க பார்த்தாலும் சாராயம், மது, கஞ்சா, காக்கேன், ஹெராயின், அபின். சின்ன சின்ன பிள்ளைங்க, 10வது படிக்கிற பிள்ளைங்க, 12வது படிக்கிற, 9வது படிக்கிற பிள்ளைங்க எல்லாம் இன்னைக்கு கஞ்சா.
காக்கெயின், ஹெராயின், என்னென்ன சாப்பிட்றாங்க, என்னென்ன அமெரிக்காவில் விற்கிற அந்த போதை மாத்திரை பழக்கம் எல்லாமே தமிழ்நாட்டில் இருக்கு. ஆனா முதலமைச்சர் தான் காவல்துறைக்கு பொறுப்பு. என்ன நடக்குதுன்னு கூட தெரியாத ஒரு முதலமைச்சர். யாரோ எழுதி கொடுக்குறாங்க, அவன் படிக்கிறார், அதுல என்ன இருக்குன்னு கூட தெரியல. இப்படி ஒரு முதலமைச்சர் தமிழ்நாட்டில் இது வரைக்கும் தமிழ்நாடு பார்த்தது கிடையாது. மோசமான முதலமைச்சர், மோசமான ஒரு ஆட்சி, லஞ்சம் ஊழல்லாம் அப்படியே ஆறா ஓடிட்டு இருக்குது. உறுதியாக இந்த ஆட்சியை தூக்கி எறிய மக்கள் தயாராக இருக்கின்றார்கள். கேள்விகள் இருக்கா?
மெகா கூட்டணி.